இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று குறுத்து ஞாயிறு, புனித வாரத்தின் முதல் நாள். 1889ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி இங்கிலாந்து அரசி விக்டோரியா மகாராணி தன்னுடைய அந்த 25 ஆண்டுகள் ஆட்சி செய்த அந்த ஜூப்ளி ஆண்டை மாபெரும் விழாவாக இங்கிலாந்து நாட்டில் உள்ள பவுல் தெருவில் ஒரு மாபெரும் வரவேற்பு கூட்டம் நடைபெற்றது. இந்த ஜூப்ளி ஆண்டை கொண்டாடுவதற்காக விக்டோரியா மகாராணி பெரிய பிரம்மாண்டமான ஏற்பாடு செய்திருந்தார். சொல்வார்கள், இங்கிலாந்து அரசினுடைய ஆட்சி உரிமை காலனி ஆதிக்கம் இல்லாத நாடுகளே இல்லை என்று சொல்லக்கூடிய விதத்தில் சூரியன் உதிப்பதை போல இங்கிலாந்து அரசினுடைய ஆட்சியும் எல்லா நாடுகளிலும் நிலவ வேண்டும் என்று பல நாடுகள், ஏன் நம் நாடு கூட ஆங்கிலேயருடைய கையில் சிக்கி தவித்தது என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரி, இந்த ஜூபிலி விழாவுக்காக பெரிய தேரிலே அந்த பவுல் தெருவில் விக்டோரியா மகாராணி வலம் வருகிறார். அவருக்கு முன் எல்லா நாடுகளிலிருந்தும் இசைக்கலைஞர்கள் வரவழைக்கப்பட்டார்கள். ஜெர்மனியாக இருக்கட்டும், ஆஸ்திரியாவாக இருக்கட்டும், அல்லது ஐரோப்பிய நாடுகளும் ஆப்பிரிக்க நாடுகளும் ஆசிய நாட்டிலிருந்து கலைஞர்கள் வரவழைக்கப்பட்டு மிக பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி நடத்தினார்கள். அத்தனை பேரும் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நடத்தினார். ஆனால் அந்த ஆட்சியெல்லாம் மறந்து விட்டார்கள், அந்த நிகழ்வுகளெல்லாம் மறந்து விட்டார்கள். இன்று நம் தேவன் இயேசு கிறிஸ்துனுடைய இந்த பாஸ்கா விழாவிற்கு முன்பாக எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த எருசலேம் வீதியில் ஒலிவ கிளைகளை ஏந்தி தாவீதின் மகனுக்கு ஓசன்னா, தாவீதின் மகனுக்கு ஓசன்னா என்று பாடிய வண்ணமாக வருகிறார்கள். இன்றைய நாளில் அரசியல் தலைவர்கள் ரோட் ஷோ நடத்துகிறார்கள்.
எங்கு சென்றாலும் ரோட்டில் நடந்து செல்வது அல்லது குண்டு துளைக்காத விலையுயர்ந்த வாகனத்தில் பயணிப்பது, நின்று கொண்டு கரங்களை அசைப்பது, இவையெல்லாம் இன்று ரோட் ஷோ என்றே ஒரு பெயர் தாங்கி இந்த நாளில் எல்லா தலைவர்களும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நம் தேவன் இயேசு கிறிஸ்து சாதாரண ஏழை எளியவர்கள் பயணிக்கக்கூடிய ஒரு கழுத குட்டியினுடைய மேலே அமர்ந்து அவர் பயணிக்கின்றார். எத்தனையோ மக்கள் தாங்கள் வைத்திருந்த மேலுடையை விரித்து போடுகிறார்கள் விரிப்பாக. அது மரியாதை நிமித்தம். இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய ரோட் ஷோக்கு வரக்கூடிய தலைவர்களுக்கு பூ சூட்டப்படுகிறது, தெளிக்கப்படுகிறது. அவர்கள் செல்லும் இடத்திற்கு முன்பாக பூக்களால் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனமும் அலங்கரிக்கப்பட்ட சாலையும் அமைக்கின்றார்கள். ஆனால் அன்று ஒலிவ கிளைகளையும் தாங்கள் அணிந்திருந்த மேலுடையையும் கலட்டி விரிப்பாக ஆண்டவர் இதோ தாங்கியிருக்கக்கூடிய அந்த கழுதை கூட ஆசீர்வதிக்கப்பட்ட கழுதையாக, அந்த கழுதை எவ்வளவு பேர் பெற்றதாக இருந்திருக்கக்கூடும். ஏனென்றால் ஆண்டவரை அன்னை மரியாள் சுமந்தார் தன்னுடைய திருவயிற்றில. அதற்கு பின் இப்போது நடக்கக்கூடிய நிகழ்வு, இந்த கழுதை ஆண்டவரை சுமக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படியாக அந்த விழாவுக்கு, பாஸ்கா விழாவிற்காக வந்திருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் ஆண்டவரை போற்றி புகழ்ந்த வண்ணமாக அந்த எருசலேம் நகரத்திற்குள் அவர் நுழைகிறார். அவர் நுழைவது எதற்காக? பாராட்டு விழாவிற்காகவா? அல்லது ஏதாவது வாக்குறுதி கொடுப்பதற்காகவா? அல்லது அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வதற்காகவா? இல்லை, தன்னுடைய மரணத்தை நோக்கி, தன்னுடைய கல்வாரி பயணத்தை நோக்கி எருசலேமுக்குள் நுழைகிறார். இந்த மக்கள் எப்போதுமே மறக்கக்கூடிய மக்கள். இன்றைய காலகட்டத்திலும் கூட தேர்தல் வருகின்ற போது அத்தனையும் மறந்து விடுவார்கள். அதுவும் சிறப்பான விதத்துல நம் மக்கள் சுலபமாக எதையும் மறக்கக்கூடிய நபர்கள். அந்த நிலையில் என்ன, அந்த காலகட்டத்தில் என்ன என்பதையும் நினைவில் வைத்திருக்கக்கூடிய நபர்கள். அதே போலதான் அந்த காலத்து மக்களும் ஆண்டவரை வாழ்க வாழ்க, தாவீதின் மகனுக்கு ஓசன்னா என்று கத்திய அதே வாய், அதே நாவு 2-3 நாட்களுக்கு பிறகு ஒழிக ஒழிக, எங்களுக்கு பரபாசை விடுதலை செய்யும், இவனை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று கத்தத் தொடங்குகிறது.
ஆண்டவருடைய அற்புதத்தை அதிசயத்தை தேடி வந்தவர்கள், 4000 பேருக்கு 5000 பேருக்கு உணவு கொடுத்த தேவன், 3 ஆண்டுகள் ஆண்டவரோடு இருந்த சீடர்கள், ஏன் ராயப்பர் கூட அந்த ஆள் யாரு எனக்கு தெரியாதே என்று மறுதளித்தார். யூதாசு காட்டி கொடுத்தார். சீடர்கள் எல்லாம் துண்டக்கானாம் துணியக்கானாம் என்று ஓடிவிட்டார்கள் ஒலிவு மலையிலிருந்து. ஆண்டவருடைய நம்பிக்கைக்குரியவர்களும் அவரை விட்டு ஓடி சென்று விட்டார்கள். அவர் மட்டும் தனியாக மாட்டிக்கொண்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் மக்களும் கூட என்று வாழ்க என்று சொல்வார்கள், அரசியல் ஆதாயங்களையெல்லாம் பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் கடைசி நேரத்தில் யார் அதிகமான பணம் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு ஓட்டளித்து விட்டு மீண்டும் அதே நிலையில் வாழக்கூடிய மக்கள். இன்று வாழ்க வாழ்க என்று சொல்லக்கூடிய மக்கள் ஒரு வினாடியில் ஒளிக ஒளிக என்று சொல்வார்கள். நம் அன்றாட வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட மக்களை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். ஆகையால் ஒருவர் புகழ்வதால் உச்சிக்கு போவதும் ஒருவர் இகழ்ந்து பேசுவதால் கீழ்நிலைக்கு வருவதும் கூடாது. ஆண்டவரை போல பேலன்ஸ் பண்ணி வாழக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இவருடைய அரசு உண்மையையும் அமைதியையும் வெளிப்படுத்தக்கூடிய அரசு. யாருக்காகவும் போட்டியாக அவர் வரவில்லை. அவர் போட்டி அரசியலும் பண்ணவில்லை. அவர் பேசியதெல்லாம் சமத்துவம், சகோதரத்துவம், உண்மை, நீதி, இது மட்டும்தான். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நீதிக்கும் உண்மைக்கும் சமத்துவத்துக்கும் சகோதரத்துவத்துக்கும் முக்கியத்துவம் எங்கு கொடுக்கின்றோமோ அல்லது யாரெல்லாம் அதை பின்பற்றுகிறோமோ அது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய கொள்கை என்றால் அது மிகையாகாது. இன்று ஓசன்னா பாடுவது மட்டும் இன்று விழா அல்ல. அவருடைய கொள்கையை தனதாக்கி கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்று குருத்தோலை நமக்கு கூறுகின்றது. குருத்தோலை வெற்றியின் அடையாளம், அமைதியின் அடையாளம். அப்படிப்பட்ட அந்த வெற்றியையும் அந்த அமைதியையும் உண்மையையும் நிலைநாட்டக்கூடிய கொள்கை பரப்பு செயலாளர்களாக நாம் வாழ வேண்டும் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் குருத்தோலை திருப்பலியில பங்கேற்க இருக்கிறோம். குருத்தோலையெல்லாம் வாங்குவோம், பெரிய பெரிய சிலுவையை செய்வோம். அதுல வித்தியாசமான டிசைன் டிசைனாக நிறைய சிலுவைகள் செய்வோம். அது ஒரு விதத்தில் முக்கியம்தான். அதை பத்திரமாக, பாதுகாப்பாக, புனிதமாக அதை நாம் வீட்டில் வைப்போம். அதுவும் முக்கியம்தான். ஆனால் அதை விட அந்த சிலுவை மீட்பின் அடையாளம்.
சிலுவைக்கு மீட்பிற்கு முன் நாம் பாடுபட வேண்டும். ஆண்டவருடைய துன்பத்தில் நாமும் பங்கேற்க வேண்டும். நம்மோடு இருக்கக்கூடிய நண்பர்களும், நம்மோடு வேலை செய்யக்கூடிய நண்பர்களும், நம்மோடு வேலை செய்யக்கூடிய நபர்களும் ஒரு சில சூழ்நிலைகளை இப்படி நடந்து கொண்டாலும், சீடர்களைப் போல மக்களைப் போல ஒளிகை என்று சொன்னாலும், நாம் உண்மைக்கும் நேர்மைக்கும் கண்ணியத்துக்கும் நன்னயத்துக்கும் கற்புக்கும் சான்று பகரக்கூடிய நபர்களாக வாழ வேண்டும் என்பதே இந்த நாளுடைய விழா நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஆகையால் பிரியமானவர்களே, அன்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த எருசலேம் நகரத்தில் அந்த மக்கள் கோஷமிட்டு சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு ஆண்டவரை இதோ வரவேற்றார்கள், பாடினார்கள், புகழ்ந்தார்கள், ஆடினார்கள். நாம் அப்படி இல்லை என்றாலும் இதோ ஆண்டவருடைய இந்த குருத்தோலை பவனி நமக்கு நினைவூட்டுவதெல்லாம் நாமும் அந்த மக்களோடு ஒன்றாக கலந்து நாம் அத்தனை பேரும் இந்த தேவனுடைய பிள்ளைகள், நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளைகள் என்ற உணர்வோடு வாழ நாம் ஒருபோதும் அந்த மக்களைப் போல யாரையும் ஒளிகை என்று சொல்லவும், அல்லது சிலுவையில் அறையும் என்று சொல்லவும், அடுத்தவர்களை தீர்ப்பிடவும், அடுத்தவர்களை நாம் பழி சொல்லவும், அடுத்தவர்களை குறை சொல்லவும் கூடாது என்பதை நினைவூட்டக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வுதான் இந்த குறுத்து ஞாயிறு. பிரியமான சகோதர சொல்லே, அப்படிப்பட்ட அமைதியும் சாந்தமும் சமத்துவமும் சகோதரத்துவமும் கொண்ட மக்களாக வாழ நாம் இணைந்து ஜெபிப்போம். பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி. இன்றிலிருந்து நாங்கள் புனித வாரத்தை தொடங்க இருக்கிறோம். 40 நாட்கள் நிறைவுக்கு வந்துவிட்டன. இனி வரக்கூடிய இந்த 7 நாட்களிலாவது இன்னும் உமக்கு ஏற்ற வாழ்வு வாழ, அமைதியும் உண்மையும் நிலைநாட்டக்கூடிய மக்களாய் வாழ இந்த குருத்தோலை ஒரு மீட்பின் அடையாளம், வெற்றியின் அடையாளம், சமாதானத்தின் அடையாளம். நாங்கள் கையில் ஏந்தி உம்மை துதிக்கின்ற போது, உமக்கு புகழ் கீதம் பாடுகின்ற போது அதை நிலைநாட்டக்கூடிய மக்களாய் நாங்கள் வாழ வேண்டும். அந்த கொள்கையும் கோட்பாடும் கொண்ட மக்களாக வாழ வேண்டும். சுயநலத்திற்காக அல்ல, பிறர் நலத்திற்காக வாழக்கூடிய மக்களாய் என்று வாழ கிருபை தரும்படி. இதோ அந்த கழுதை பாக்கியசாலியாக இருந்தது. அன்னை மரியாளுக்கு பிறகு உம்மை தாங்கி அந்த கழுதை பேறு பெற்றது. அப்பா, நாங்க ஒவ்வொரு நாளும் உம்மை சுமக்க வேண்டும். இதோ நாங்கள் சுமப்பதை விட நீதான் எங்களை சுமந்து கொண்டிருக்கிறீர். பலதரப்பட்ட நிலையில சுமந்து சோர்ந்திருப்பவர்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று இரு கரங்களை விரித்து அன்பாய் அழைக்கக்கூடிய தேவன் நீ எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் பிறருடைய சுமையை சுகங்களாக மாற்றிக்கொண்டு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.